தங்கம் வெள்ளி விலை மீண்டும் உயர்ந்துள்ளதால் முதலீட்டாளர்கள், இல்லத்தரசிகள், நகைப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ஐம்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் பதிமூன்றாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தங்கத்தின் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. கடந்த சில மாதங்களாகவே தங்கம் விலை அதிகரித்து வருகிறது. சில நேரங்களில் விலை குறைந்தாலும் மீண்டும் உயர்ந்து விடுகிறது. கடந்த மாதம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சம் ரூபாயை தாண்டியது. அதற்கு பின்னர் விலை குறைந்த நிலையில் அதே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் தங்கம் விலை தொடர்ந்து ஏறுமுகத்தில் பயணித்து வருகிறது. கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதிய உச்சத்தை தொட்டு பிறகு விறுவிறுவென தங்கம் விலை இறங்கியது. அப்படியாக விலை குறைந்து வந்து கடந்த ஒரு வாரமாக பார்க்கும்போது மீண்டும் தங்கம் விலை ஏற்றத்திலேயே இருந்து வருகிறது. நேற்று பொங்கலுக்கு பிறகு தங்கம் விலை சற்று சரிவை சந்தித்தது. சென்னையில் நேற்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் பதிமூணாயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. தங்கத்தை போலவே வெள்ளி விலையும் சற்று நேற்று குறைந்தது. வெள்ளி விலையை பொறுத்தவரையில் ஒரு கிலோ வெள்ளி நேற்று நான்காயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ வெள்ளி என்பது மூவாயிரத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கிராமுக்கு நான்கு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி முன்னூத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தங்கம் விலை தொடர்ந்து குறையுமா என்கிற எதிர்பார்ப்பு ஏற்பட்ட நிலையில் இன்றைக்கு தங்கம் விலை சற்று அதிகரித்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு ஐம்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் பதிமூணாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கத்தை போலவே வெள்ளி விலையும் உயர்ந்திருக்கிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரையில் ஒரு கிலோ வெள்ளி இன்றைக்கு நான்காயிரம் ரூபாய் அதிகரித்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு நான்கு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி முன்னூத்தி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் முதலீட்டாளர்கள், நகை பிரியர்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். இனியும் தங்கம் வாங்க முடியாத ஒரு உயரத்தை நிலையை எட்டி இருக்குமோ என்ற ஒரு கலக்கத்தில் அவர்கள் இருக்கின்றனர்.